வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க பொருகை தடி மேல் வரமகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க பொருகை தடி மேல் வரமகளிர் நகையாடி. தொண்டு கிழவணிவனார் என இருமலும் கிங்கி ஞனமுனைய குளரவிழி குஞ்சி குருடு படவே செவிடுபடு செவியாகி. தொண்டு கிழவணிவனார் என இருமலும் கிங்கி ஞனமுனைய குளரவிழி குஞ்சி குருடு படவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டி தனுமை உருவே தனையும் இளம் மைந்தர் உடைமை கடனே தனமுருகத் துயர் மேவி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டி தனுமை ஒருவே தனையும் இளம் மைந்தர் உடைமை கடனே தனமுருகத் துயர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடைகள் நின்று சருவமளமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலினிசை வரவேணும். மங்கை அழுது விழவே யமபடைகள் நின்று சருவமளமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலினிசை வரவேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதார் உயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதார் உயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முளை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வரும் மாயம். இங்கு வருக அரசே வருக முளை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வரும் மாயங். சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருகும் அழகா. சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருகும் அழகா. சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருகும் அழகா. அமரர் சிறை சிந்த சுரர் கிளை வேரொடு மடியாடுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமராளையே கரை பொழுத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர்ப்பெருமாளே. திங்கள் அரபு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொழுத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. பெருமாளே என் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா.